இரண்டாவது என்னன்னு கேட்டா அந்த குடும்ப வாழ்க்கையை சீரழிக்கிறதுல நான் எப்படி வேண்டாலும் போவேன் இந்த சித்தாந்தம் ஆண்கள் மத்தியிலையும் பெண்கள் மத்தியிலையும் இந்த ஃப்ரீ செக்ஸ் அதாவது இந்த செக்ஸ் விஷயத்துல எந்த ஒரு கட்டுப்பாடும் எனக்கு இருக்கக்கூடாது ஒரு ஆம்பளை நினைக்கிறான் நான் எங்க வேண்டாலும் போவேன் எப்படி வேணாலும் போவேன் தினசரி ஒரு பெண்ணிட்ட போயிட்டு வருவேன் அதை கேட்கக்கூடாது அப்படிங்கிறான் ஒரு பெண்ணு நினைக்கிறா நாங்க எப்படி வேணாலும் போவோம் இதை நீங்க கட்டுப்படுத்த கூடாது அது எங்களுடைய உரிமை எங்களுடைய சுதந்திரம் இப்படின்னு ரெண்டு பேரும் போக ஆரம்பித்தார்களே ஆனால் குடும்பம் எப்படி இருக்கப்பா இவனுக்கு பொண்டாயிரத்தி யாரு அவனுக்கு புருஷன் யாரு இல்ல கணவன் மனைவி இல்லைன்னு சொன்ன அந்த பிள்ளை யார் வளர்ப்பா யார் அந்த பிள்ளைக்கு பொறுப்பாளி சித்தப்பன் பெரிய எப்படி வருவான் அப்ப சமூகத்துல வந்து என்ன வேண்டாலும் செய்யலாம் எந்த விதமான கட்டுப்பாடு இல்லாமல் வாழலாம் என்ற ஒரு சித்தாந்தமும் இன்றைக்கு என்ன இருக்குது உலகத்துல வந்திருக்கு அது அது வந்து விதைக்கப்படுகிறது இப்ப நவீன யுகத்துல வந்து அது தேவையில்லை நீதிபதிகளே பெரிய பெரிய அறிஞர்களே என்ன செய்யறாங்க அது தேவையில்லை எப்படின்னாலும் ஒப்பந்தம் போட்டு வாழ்ந்து கொள்ளலாம் மூணு மாசத்துக்கு இருந்து வாழ்ந்து பாக்குறது டெஸ்ட் பண்ணுவோம் நல்லா இருந்தா கொஞ்சம் நாளைக்கு இருப்போம் இல்லைன்னா விட்டுட்டு போயிருவோம் என்கிற மாதிரி எல்லாம் பொறுப்பை சுமக்காமல் கல்யாணம்னு சொன்னா பொறுப்பு சுமக்குறோம் ஒரு பெண்ணோட சேர்றான் சேர்ந்த பிறகு அவளுக்கு ஒரு நல்ல கட்டத்தை சுமக்குறான் இவனுக்கு வர்ற நல்லது திட்டத்தை அவ சுமக்குறா அவ சும அவ குழந்தைய சுமந்து இருக்கும் போது இவன் அவளை சேர்த்து சுமக்குறான் அவளுடைய நல்லது கட்டுக்கு நான் உழைக்கிறான் பாடுபடுறான் இந்த மாதிரியான ஒரு அழகான ஒரு தியாகம் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் தியாகம் பண்றாங்களே இந்த அழகான ஒரு செட்டப்ப நாசமாக்குறது எது கண்டதே காட்சி கொண்டதே கோலம்னு கட்டுப்பாடு இல்லாத சுதந்திரம் எப்படி வேண்டாம் ஆண் பெண் விஷயத்துல எந்த சட்டம் இருக்கக்கூடாது இதை ஒரு நடிகைகள் பேசி பெரிய பிரச்சனையாகி வளர்க்கலாம் போட்டு கடைசியில் சுப்ரீம் கோர்ட்ல என்ன பண்ணிவிட்டா அதான் பெரிய தப்பு இல்லைன்னு எப்படினாலும் இல்ல எந்த சட்டத்தை வச்சு தடுக்கிறது சட்டம் இல்லை நம்ம நாட்டில் எந்த சட்டத்தை வச்சு தடுக்கிறது யார் வந்தாலும் எப்படி விருப்ப சுதந்திர ரெண்டு பேரும் விரும்பி என்ன செஞ்சா நீங்க எப்படி கேப்பீங்க அதாவது ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் விரும்பி அவர்கள் தவறாக ஈடுபட்டார்களே ஆனால் எந்த செக்ஷன்ல உங்களை கைது செய்வது எந்த செக்ஷன்ல அவங்களுக்கு நடவடிக்கை எடுக்கிறது வந்து சுப்ரீம் கோர்ட் நீதிபதியை கேட்கிறார் அப்ப நம்ம நாட்டில் என்ன இருக்குது இதுக்கு எந்த ஒரு தடையும் கிடையாது அந்த சுதந்திரம் கொடுக்கப்பட்டு இருக்கிறது இதை மக்கள் தெளிவா இருக்கிறாங்க சட்டத்தை விட சட்டத்தை காப்பாத்துறவங்களை விட மக்கள் தெளிவா இருக்கு எல்லாருக்கும் பிடிக்கல ஒன்னு ரெண்டு பேருக்கு தான் பிடிச்சிருக்கிறது ஆனா சட்டம் என்ன சொல்லுது எல்லாம் இப்படி ஒன்னும் போங்கடாங்க சட்டம் வந்து ஆணுக்கு எந்த விதமான கட்டுப்பாடு விதிக்க மாட்டேன்னு என்று சொல்லுது பெண்ணுக்கு எந்த விதமான கட்டுப்பாடு விதிக்க மாட்டோம் விருப்பம் அங்க முக்கியம் நிர்பந்தம் தான் படுத்தக்கூடாது பலாத்காரம் தான் பண்ணக்கூடாது தவிர ஒரு ஆணை எந்த பொம்பளை வேணாலும் கூட்டிட்டு போய் அந்த பொம்பளை மனப்பூர்வமா ஒத்துக்கொண்டாலே ஆனால் அது தப்பு இல்லை நம்ம நாட்டில் உள்ள சட்டம் சொல்லுகிறது உலக நாடுகளில் பல நாடுகளில் இதுதான் சட்டம் மக்கள் அனைவரும் அந்த சட்டத்தை ஏத்துக்கல அந்த சட்டத்தை கடைப்பிடிக்க தயாராக இல்லை வேணாங்க இருக்கிறாங்க ஒட்டுமொத்த மக்களுடைய விருப்பத்திற்கு எதிராக கேடு கட்ட கொஞ்சம் பேருக்காக வேண்டி இந்த வாசலை திறந்து வைத்திருக்கிறார்கள் இப்படி ஒரு நிலைமை எல்லாருக்கும் ஏற்பட்ட என்னவாகும் கூடும் ஒண்ணு இருக்காது இதுல அதிகமான பாதிப்பு யாருக்கு ஏற்படும் பெண்களுக்கு ஏற்படும் இந்த மாதிரி கொஞ்ச நேரம் சந்தோஷத்துக்காக போய்விட்டு ஒரு குழந்தை குட்டியை உண்டாகி அதை சுமந்து அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு ஒண்ணு செய்ய முடியாது அவங்களுக்கு எந்த ஒரு நாதியும் இருக்காது பாதுகாப்பு இருக்காது அவங்க தங்கள் கையை தான் வாழ வேண்டிய நிலை ஏற்படும் பெண்களுடைய பலவீனத்தை கருத்தில் தான் முக்கியமா இந்த குடும்ப அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது இது மாறி போக ஆரம்பித்தால் பெண்களும் இதை வந்து விரும்பி ஆதரிக்க நிலைக்கு வந்து விடுவார்களே ஆனால் இப்ப தெரியாது இப்ப தெரியாது உடம்புல முறுக்கு இருக்கும் பொழுது இதனுடைய கேடு தெரியாது ஒரு நேரம் வரும் ஒரு நரம்பு பிடிச்சா இழுப்பான் முதுமை அடைவோம் எல்லாம் ரத்த ஓட்டம்னா சோர்ந்து போயிடும் அந்த நேரத்தில் அதனுடைய விளைவுகளை சுமக்க முடியாமல் பாரதூரமான கஷ்டத்துக்கு ஆளாக வேண்டிய நிலைமை ஏற்படும் அது போக இதுல ஏற்படுற இன்னொரு விஷயம் என்ன நவீன காலத்துல எய்ட்ஸ்ங்கிற ஒரு நோய் சொல்றான் ஹெச்ஐவிங்கிற ஒரு வைரஸ் வந்து உடம்புல தாக்கிடுச்சுன்னு சொன்னா அது ஒரு பாரதூரமான விளைவை ஏற்படுத்தி ரெண்டு வருஷத்துலயோ மூணு வருஷத்துலயோ ஒரு பத்து வருஷத்துலயோ எய்ட்ஸ்ங்கிற நோயை உண்டாக்கணும் இந்த ஹெச்ஐவிங்கிற ஒரு கிருமி வந்து உடலுக்குள்ள புகுந்து விட்டது என்று சொன்னால் அதனால் என்ன தான் உடனே ஏற்படாது ஹெச்ஐவி கிருமி வந்து உடம்புக்குள்ள புகுந்து விட்டால் அது உடம்புடைய சக்தியை பொறுத்து அதனுடைய அவருடைய திரகாத்திரதையை பொறுத்து அதிகபட்சம் பத்து வருஷம் தாக்க பிடிக்கும் பத்தாவது வருஷத்துல அது வேலையை காட்டும் அஞ்சாவது வருஷத்துல வேலையை காட்டும் என்ன வேலையை காட்டும் உடம்புல இருக்கக்கூடிய நோயை எதிர்க்கக்கூடிய அந்த சக்திகளை பூரா அழிச்சுப்படும் நம்ம உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி எல்லாம் கொடுத்துருக்கோம் எந்த நோய் வந்தாலும் எதிர்த்து ஃபைட் பண்ணி ஜலதோஷம் பிடிக்குது நீங்க மாத்திரையும் சாப்பிடாம இருங்க ஜலதோஷம் குணமாவதா இல்லையா ஆகிருது அது பல மொழியும் மருந்து சாப்பிட்டா ஒரு வாரம் மருந்து சாப்பிடல ஏழு நாள் ரெண்டு ஒண்ணு தான் ஜலதோஷம் வந்து மருந்து சாப்பிட்டா ஒரு வாரத்தில் குணமாவும் மருந்து சாப்பிடல ஏழு நாள் குணமாவும் பாங்க அப்படின்னா என்ன அர்த்தம் அது வேஸ்ட் நீங்க மெடிசனே எடுக்காம இருந்தா கூட என்ன செய்யும் ஜலதோஷம் போயிடுது ஜலதோஷம் அது ஒரு வைரஸ்னால தான் வருது இருந்தாலும் உடம்பு எதிர்த்து போராடுது அந்த ஜலதோஷ கிருமி எதிர்த்து போராடி ஒரு வாரத்தில் அரிசி வந்து ஜலதோஷம் காய்ச்சல் வருது மருத்து மருந்தே சாப்பிடாட்டாலும் காய்ச்சல் போயிருதா இல்லையா அந்த வேதனையை குறைக்கிறதுக்காக வேண்டி சில மெடிசன் உதவுதே தவிர மெடிசன் சாப்பிடாட்டா கூட நெஞ்சுறேன் அந்த உடம்புக்கு அந்த ஒரு சக்தி கடவுள் கொடுத்திருக்கிறார் இறைவன் கொடுத்திருக்கிறான் அப்ப அந்த மாதிரி எதிர்க்கிற சக்தி இருக்கிறதுனாலதான் நம்ம வந்து எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை பேஸ் பண்ணி பழைய நிலைக்கு திரும்பிடுறோம்

ஒரு நோயிலே காலம் எல்லாம் ஜலவசம் பிடிச்சிருந்தோம் தலைவலியை காலம் எல்லாம் இருந்தா செத்து போயிட மாட்டமா ஒரு நோய் என்ன வரணும் போகணும் அப்படி இருந்தா தானே வேடிக்கை காட்டணும் தான் வாழ முடியுங்க தொடர்ச்சியா இருக்குன்னு வைங்க பெரிய பாரதூரமான விளைவு ஏற்பட்டு போயிடும் அந்த மாதிரி எல்லாம் ஏற்படாம காப்பாத்துறதுக்கு உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி வேணும் அதை வந்து இந்த ஹெச்ஐவிங்கிற கிருமி வந்து நினைஞ்சேன் அழிச்சு கடைசியில நோயில எய்ட்ஸ்ங்கிற லெவலுக்கு கொண்டாந்து விட்டால் பாரதூரமான விளைவாயிரும் அப்படின்னு சொல்றோம் இந்த எய்ட்ஸ் எதனால ஏற்படுது எய்ட்ஸ் எதனால ஏற்படுதுன்னு சொன்னா ரெண்டு காரணம் முக்கியமா மெயினா ஏற்படுது தொத்துறது பல மாதிரிய தொத்தும் ஏற்படுறதுங்கிறது தொத்துறது வேற இப்போ ஒரு ஆளுக்கு எய்ட்ஸ் வந்துருச்சுன்னு வைங்களேன் அவர்டு ரத்தத்தை எடுத்து இன்னொரு ஆளுக்கு செலுத்தினா கூட அவர்ட் இருந்து இவருக்கு வந்துடும் ஆனால் எதனால் உருவாகுதுங்கிறத முதல் கண்டுபிடிக்கணும் உருவான பிறகு ஒருத்தர் இருந்து இன்னொருத்தருக்கு தொத்துவதற்கு சின்ன சின்ன காரணங்களாலும் தொத்தும் அது ரெண்டாவது சிக்கிருவோம் எதனால் அது உருவாகுதே அப்படின்னு சொன்னா அந்த தகாத ஒரு பெண் வந்து அதிகமான பேரட்ட உறவு கொள்றதுனால ஏற்படுது நான் முதல்ல முக்கியமா உருவாக எங்க உருவாகிறது ஒரு பெண் வந்து அதிகமான ஆண்களோட உறவு வைக்கும் பொழுது அவர்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த பிறப்பு இருக்கக்கூடிய அந்த திரவங்கள் மூலமாக அது வந்து மிக்ஸ் ஆகி போய் என்னவாகிறது அங்கே இருந்தா தொத்துகிறது சீக்கிரமா பெண்களுக்கு தான் தொத்துங்கிறான் எய்ட்ஸ் நோய் தொத்தக்கூடிய வாய்ப்பு யாருக்கு அதிகம் இருக்குது பெண்களுக்கு அதிகமாக இருக்கிறது அப்ப பெண்கள் வந்து இந்த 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 உடல் உறவு சுதந்திரம் அதிகமாக எடுத்துக்கொள்ள நேரத்தில் என்ன ஆகுதுன்னு கேட்டா அதிகமான பேர் வந்து ஒரு பெண்ணோட தொடர்பு வைக்கும் பொழுது அதிகமான பேருடைய விந்துகள் அங்க கலந்து அதுல ஒரு ஒரு கேடு ஏற்படுத்தும் பொழுது பெண்ணுக்கு எய்ட்ஸ் அந்த வந்த ஒரு அவளோட போய் ஒருத்தன் சேர்ந்த அவனுக்கு வந்து விடுகிறது எய்ட்ஸ் வருவது தூக்கம் எங்க இருக்கிறது முதலாவது வந்து அதிகமான ஆண்களோட தொடர்பு வைக்கக்கூடிய பெண்களுக்கு தான் அது வந்து எய்ட்ஸ் வருகிறது அதுதான் முக்கியமான ஒரு விஷயம் ஒரு அந்த விளம்பரம் பண்ணுவாங்க எப்படி ஒருவனுக்கு ஒரு தீ எய்ட்ஸ் தவிர்க்க என்ன செய்வாங்க ஒரு விளம்பரம் பண்ணுவாங்க அது தப்பான விளம்பரம் அது விளம்பரமே தப்பு ஒருத்திக்கு ஒருவன் தான் விளம்பரம் பண்ணணும் ஒருவனுக்கு ஒரு தீக்கு சம்பந்தமே கிடையாது அரபு நாடுல ஒவ்வொருத்தர் நாலு முன்னாடி வச்சிருக்கிறான் என்ன இல்ல எய்ட்ஸ் வரல அரபு நாடுல எய்ட்ஸ் வருதா எல்லாரும் நாலு முன்னாடி வச்சிருந்தா இருக்கிறான் ஒருத்தன் நாலு மணி வச்சிருந்தா எய்ட்ஸ் வராது ஒருத்திக்கு நாலு தான் வந்துடும் அந்த வித்தியாசம் வழங்க மாட்டாங்க எய்ட்ஸ் எங்கேருந்து உற்பத்தி ஆகுறது பெண்கள் வந்து அவங்க ஒரு பாத்திரமா இருக்கிற காரணத்தினால அவங்க வந்து பல ஆண்களோட நேரத்தில் உற்பத்தி ஆகிறது அப்படி உற்பத்தி ஆகுமையான அவர்களிடமே தொத்திக் கொள்ளும் கண்டுபிடிச்சிருக்கான் அப்ப இந்த கட்டுப்பாடற்ற ஒரு ஒழுக்கமற்ற இந்த சுதந்திரத்தை நம்ம கொடுத்தோமே ஆனால் அதனுடைய விளைவு என்ன எய்ட்ஸ் நோய் பரவிவிடும் மேலை நாடுகள்ல எல்லாம் இந்த பாதுகாப்பான உறவுங்கிறத ஒரு கடைபிடித்து கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாங்க அதாவது பாதுகாப்பான அர்த்தம் இந்த ஆணுரை மாதிரியான பொருள்களை பயன்படுத்தி கொண்டு தப்பான உறவு கொண்டு எய்ட்ஸ் வராமல் கொஞ்சம் குறைத்து இருக்கிறார்கள் இந்தியாவிலே அதிகம் உலகத்திலே அதிகம் வந்து கூட இந்தியா உலகத்துல எய்ட்ஸ் நோயாளிகள் அதிகமா இருக்கக்கூடிய நாட்டில் இரண்டாவது நாடு எது நம்ம இந்தியா அந்த உள்ள மாநிலம் எது நம்ம தமிழ்நாடு அதிகமான உலகத்திலே இரண்டாவது இடத்துல இருக்கிறோம் உலகத்தில் அதிகமான எய்ட்ஸ் நோயாளிகள் உள்ள ஒரு மாநிலத்தில் நம்ம இருந்து கொண்டிருக்கிறோம் அப்ப அந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு என்ன காரணம் இந்த கட்டுப்பாடு அற்ற அந்த உடலுறவு சம்பந்தப்பட்ட பாலியல் சம்பந்தப்பட்ட சுதந்திரம் அவங்க என்ன மாதிரி நோய்க்கு உள்ளாகி ஒருவரிடம் என்று சொன்னால் சட்டம் போடணும் இதனால் நம்ம கேடு அவன் என்னோட தொலைஞ்சு போராண்டு விட்டுட்டு இருக்க முடியாது அவனுக்கு ஏட்ஸ் வந்து விட்டது என்று சொன்னால் அவன் கிட்ட நமக்கு பரவருக்கு ஆயிரம் வழிகள் இருக்கிறது சின்ன சின்ன காரணத்தில்தான் பரவிடும் அதுக்கான தொட்டாவலாம் பரவாது அவனை பார்த்தாவெல்லாம் பரவாது ஒரு தடவை சாப்பிட்டவளும் பரவாது ஆனாலும் அவருக்கு போட்ட ஊசியை நமக்கு ஒரு நோயாளி வந்து போட்டாருங்க ஊசியை பண்ணாம போட்டு அந்த நமக்கு ஊசியாரி அங்க உள்ள கிருமிங்க நமக்கு வந்தது பாலியல்னால வராம இருக்கலாம் ஆனால் முதல்ல வருவது எதை கொண்டு வரேன் இந்த மாதிரியான பல பெண்கள்கிட்ட உறவு கொள்ற ஆண்கள் மூலமாகத்தான் பெண்கள் மூலமா வந்து ஆண்களுக்கு தொற்றி அதிலிருந்து பல பேருக்கு வருகிற காட்சியை பார்க்கணும் அப்ப இந்த கட்டுப்பாடற்ற இந்த செக்ஸ் சொல்றான் இல்லையா இது வந்து குடும்பம் இல்லாம ஆக்கிவிடும் அப்ப எய்ட்ஸ் நோயை பரப்புறது ஒண்ணு இப்படி எல்லாரும் கட்டுப்பாடற்று போயிட்டான்னு சொன்னா அப்புறம் வாரிசுலாம் இருக்குமா உலகம் அழிஞ்சு போயிடும் ஏன்னா யார் சுமக்க மாட்டாங்கல்ல எதுக்கு இந்த அது இவன் சொல்லக்கூடிய முறை என்ன சொல்றான் வந்து நீங்க எய்ட்ஸ்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு கணவன் மனைவியை வாழ்க்கை சொல்றதை விட்டுப்பட்டு பண்ணிக்கிட்டு தப்பு பண்ணுங்க நம்ம அரசாங்கத்து விளம்பரம் எப்படி இருக்கிறது பாதுகாப்பான முறையில உறவு கொள்ளுங்க இப்படி எல்லாரும் பாதுகாப்பான முறையில உறவு கொண்டான்னு சொன்னா எல்லாரும் இதை ஏத்துக்கொண்டு இந்தியாவில் உள்ள அம்பிட்டு பேர் ஏத்துக்கொண்டு பாதுகாப்பான முறையில் உறவு கட்டுப்பாடற்று வாழ்ந்தோம்னு சொன்னா ஒருத்தனுக்கு வாரிசு இருக்காது பாதுகாப்பான முறையில வாரிசு வராதுல்ல அதான் அவன் பாதுகாப்புங்கிறான் பாதுகாப்பான முறையில எல்லாரும் அது மாதிரி பண்ண ஆரம்பிச்சுட்டான்னு சொன்னா அப்புறம் இப்ப நம்ம வாழ்றோம் நம்ம கலைச்சி செந்தது இதுவும் அழிச்சுப்படும் எப்படி எல்லாரும் சாமியாரா போனா மனிதர்கள் அழிஞ்சு போயிருமோ எல்லாரும் பாதுகாப்பான முறையில் இதை செய்ய ஆரம்பிச்சான்னு சொன்னா அவன் தான் மனித உலக கடைசி நம்பரா இருப்பான் அவனுக்கு பிறகு என்ன இருக்காது மக்கள் இருக்க மாட்டாங்க உலகம் அழிஞ்சு போயிடும் அப்ப ஒட்டுமொத்த உலகத்தையும் அழிக்கக்கூடியதாக இருக்கிறது இந்த மாதிரியான ஒரு சித்தாந்தம் இருக்கிறது இரண்டாவது முக்கியமான விஷயம்